திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே தடுத்தாட்கொண்ட புராணம் நம்பி ஆரூரரின் கதையை பார்த்து வருகிறோம். நம்பி ஆரூரர் திருமணம் செய்து கொள்வதற்காக மணப்பந்தலுக்கு வந்திருக்கிறார். அங்கே முதியவராக எம்பெருமான் சிவபெருமான் அவரை தடுத்தாட்கொள்ள வந்திருக்கிறார். வந்த இடத்திலே ஓர் ஓலையை காட்டி அது நம்பி ஆரூரரின் பாட்டன் எழுதி கொடுத்த ஓலை என்றும் நம்பி ஆரூரர் அவருக்கு அடிமை என்றும் வழக்கு சொல்கிறார். அதை மறுக்கிறார் நம்பி ஆரூரர். அந்த ஓலையை பறிப்பதற்காக முதியவரை விரட்டி கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே நின்றோம். இன்றைக்கு தொடருவோம். மறைகளாயின முன் போற்றி மலர்பதம் பற்றி நின்ற இறைவனை தொடர்ந்து பற்றி எழுதும் ஆள் ஓலை வாங்கி அரைக்கழல் அண்ணல் ஆளாய் அந்தணர் செய்தல் என்ன முறை என கீறியிட்டார். முறையிட்டான் முடிவிலாதான். நான்கு வேதங்களும் யாரை துதித்து நிற்கின்றன என்றால் எம்பெருமான் சிவபெருமானின் பாதங்களில் வந்து துதித்து நிற்கின்றன. அப்படிப்பட்ட இயல்புடையவன் யாரு? நான்கு வேதங்களும் இறைவனின் பாதங்களை பற்றி கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்டவரை இவன் பற்றி பிடிச்சிட்டாரா? நம்பி ஆரூரர் பிடிச்சு நிறுத்தி அவர் கையில இருந்த ஓலையை பிடுங்கிட்டார். பிடுங்கிட்டு சொல்றாரு, எந்த விதத்திலேயாவது ஒரு அந்தணன் இன்னொரு அந்தணனுக்கு அடிமை தொழில் செய்வது என்று இருக்கிறதா? இது என்ன நியாயம்? இது எந்த ஆகமத்திலே சொல்லி இருக்கிற முறைமை அப்படின்னு ஓங்கிய குரல்ல சொல்றார். ஆள் ஓலையை பறித்து கிழித்து எறிந்து விட்டார். நம்பியாரூரர் இப்படி செய்யறத பார்த்துட்டு ஈரிலாதான், அதாவது முடிவே இல்லாதவன், அந்தமிலான் அப்படிங்கிறாரு சேக்கிழார் சுவாமிகள். முடிவே இல்லாதவன் முதியவர் வேடத்திலே நிற்கிறான். அவர் அவர் என்ன செய்யறார் இப்ப பாருங்க. அவையோரை நோக்கி, இது என்ன முறை? ஒருவர் கையிலிருந்து ஒரு ஆவணத்தை பறிப்பது என்ன நியாயம் என்று முறையிடத் தொடங்கினார். இவ்வளோ நேரம் அதிகாரமா நான் இங்க ஆண்டான், நீ அடிமை, அதனால என்கிட்ட கேள்வி கேட்காதே, நான் சொல்றதை செய்யினார் இல்லையா? இப்போ முடிவில்லாத அந்த பரம்பொருள் இங்க முன்னால நிக்கிறவங்களை பார்த்து கேட்கிறாங்களாம், இதெல்லாம் நியாயமா? இது என்ன விதத்துல நியாயம்? என்னுடைய ஆவணத்தை இப்படி பறிச்சு போடுறானே அப்படின்னு கேட்கிறார். அருமறை முறையிட்டு இன்னும் அறிவதற்கு அறியான் பற்றி ஒரு முறை முறையோ என்ன உழை நின்றார் விலக்கி இந்த பெருமுறை உலகில் இல்லா நெறி கொண்டு பிணங்குகின்ற திருமறை முனிவரே நீர் எங்குளீர் செப்பும் என்றார். அதாவது வேதங்கள் பல முறை ஓதியும் ஓலமிட்டு தேடியும் அறியப்படாத உண்மையான ஸ்வரூபம் யாருடையது?
எம்பெருமானுடையது. அந்த வடிவத்தை இந்த இயல்புடையவர், இந்த வண்ணத்தவர் என்று அறிவதற்கு அரியவரான, காண்பதற்கு அருமையான அந்த முதியவரான எம்பெருமான் இருக்கிறாரே, அவர் என்ன வடிவத்தவர் தெரியாது, என்ன வண்ணத்துல இருப்பார் தெரியாது, ஆனா எல்லாமாகவும் இருக்கிறவர் அவர்தான் இல்லையா? அப்படிப்பட்ட எம்பெருமான் நம்பியாரூரன் கைகளை பற்றி கொண்டு, நீர் செய்யும் இந்த செயல் முறையானதா? ஓலையை கிழித்தெறியும் செயல் நியாயமானதா என்று சற்று சினந்து கேட்கிறார். கோபம் வந்துருச்சு இவருக்கும். கையில இருக்கிறத பிடுங்கி கிழிச்சு போட்டா கோபம் வரத்தானே செய்யும். அவர் நடிக்கிறார், திருவிளையாடல் செய்து பழக்கப்பட்டவர் இல்லையா எம்பெருமான், அதனால அங்க வந்து நடிக்கிறார். யாருக்காக? நம்பியாரூரருக்காக மட்டுமா? இல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்ம எல்லாருக்காகவும் தான் அந்த விளையாடலை நடத்தி கொண்டிருக்கிறார். அருகில் இருந்த வேதியர்கள் எல்லாரையும் இவர் தனித்தனியே விலக்கி விட்டுட்டு முதியவரை பார்த்து, இந்த உலகில் இதுவரை யாரும் எடுத்து வராத ஒரு புதிதான பெரு வழக்கு, அதை கொண்டு வந்து அதனை தீர்த்து வைக்குமாறு சண்டையிடுகின்ற அருள் செல்வம் மிக்க வேதியரே, நீர் யார்? எங்கிருந்து வருகிறீர்? இங்கு எங்கு இருக்கிறீர் என்பதை சொல்வீராக என்றனர். இந்த மாதிரி இதெல்லாம் முறையா அப்படின்னு பெரியவர் கேட்ட உடனே ரெண்டு மறையவர்கள், ரெண்டு பெரியவங்க வராங்களாம். வந்து அவங்க ரெண்டு பேரையும் விலக்கி விட்டுட்டு, இதெல்லாம் நல்லா பேசுறீங்க, நல்லா சொல்றீங்க, ஆனா நீங்க யாருன்னு முதல்ல சொல்லுங்க. அவர் உங்களுக்கு அடிமையா அடிமை இல்லையாங்கிறது இருக்கட்டும், நீங்க யாரு அப்படின்னு கேக்குறாங்க. எங்கிருந்து வந்தீங்க, இப்ப எங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இறைவன் என்ன சொல்லுவாரு? என்றலும் நின்ற ஐயர், இங்கு உளேன், இருப்பும் சேயது அன்று, இந்த வெண்ணெய் நல்லூர் அது நிற்க, அறத்து ஆறின்றி வன்திரள் செய்து என் கையில் ஆவணம் வலிய வாங்கி நின்று இவன் கிழித்து தானே நிரப்பினான் அடிமை என்றான். இப்போ ஊர் பொதுமக்கள் அப்படி கேட்டாங்கல்ல, நீங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க, இப்ப எங்க இருக்கிறீங்கன்ற அந்த வினாவுக்கு அவர் பதில் சொல்கிறார் பாருங்க. முதியவர் வடிவிலே வந்தவர், இங்கதான் இருக்கேன், என்னோட இருப்பிடம் ரொம்ப தொலைவுலலாம் இல்ல, இதோ பக்கத்துல இருக்கே இந்த திருவெண்ணை நல்லூரே தான் நான் வாழும் இடம், அங்கேதான் உறைந்திருக்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும்பா. ஒருவரை முறையின்றி தர்ம நெறியை மீறி அதற்கு மாறா பலாத்காரமா என் கையில இருந்த ஆவணத்தை ஒரு அடிமை பலவந்தமா பறிச்சதோடு மட்டும் இல்லாம அதனை கிழிச்சும் எரிஞ்சுட்டானே இவன்தான், அதனால் இவன் எனக்கு அடிமை என்ற உண்மையை தானாகவே உறுதிப்பட்டு விட்டான், அவனே நிறுவிட்டான் அப்படின்னாராம். ஏன் அவனுக்கு பயம் இல்லைன்னா அவன் ஒதுங்கி நின்னு இருப்பான் இல்ல, என்ன முடிவு வருதுன்னு பார்க்கலான்னு. எதுக்காக இவ்வளவு அவசரமா அந்த ஆவணத்தை கிழிச்சு போடுறான்? அப்போ அவனுக்கு தெரியுது இவன் எனக்கு அடிமை அப்படின்னு அப்படின்னு வாதாடுறாரு சிவபெருமான். இன்னும் மேற்கொண்டு இருவரும் என்ன வாதாடி கொள்ள போகிறார்கள், அதனால் இந்த தமிழகம் பெற்ற பயன் என்ன? தொடர்ந்து நாளை பார்ப்போம்.